இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இப்ப என்ன உறவு இருக்கு அப்படின்னு யாராவது கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? யாருக்கு தெரியும், ஏதோ உறவுல போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனா இதுவே சில மாதங்களுக்கு முன்னாடி இதே கேள்வி கேட்டிருந்தா என்ன சொல்லுவோம்? இது என்ன கேள்வி, அமெரிக்கா இந்தியாவோட ஒரு நட்பு நாடு அப்படின்னு தான் சொல்லியிருப்போம் இல்லைங்களா? ஆனா அது சில மாதங்களுக்கு முன்னாடி கேட்டிருந்தா ஏன் இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பதில் கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்கா இந்தியா மேல விதிச்ச அதிகப்படியான வரி. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருந்த நட்புல ஒரு பெரிய விரிசலே விழுந்துருச்சு இல்லைங்களா? அதனால இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் எந்த உறவின் அடிப்படையில செயல்பட்டு இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? இப்படி இருக்க இந்த நேரத்துல அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பின் கருத்து ஒரு புதிய திருப்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரான நரேந்திர மோடி ரொம்ப நெகிழ்ச்சியோட அந்த கருத்துக்கு பதில் சொல்லியிருக்காரு. இப்படி நம்ம பிரதமர் நெகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், இது உங்கள் Star Talks. இன்னைக்கு ஒயிட் ஹவுஸ்ல பத்திரிகையாளரை சந்திச்சு பேசின அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பத்திரிகையாளரோட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. அந்த பதில் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க பேசும் பொருளா ஆயிருக்கு. அதாவது அந்த பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்டார்னா, நம்ம டொனால்ட் ட்ரம்ப் சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம இந்திய பிரதமர் மோடி, ரஷ்யா பிரசிடென்ட் புட்டின், சீனா பிரசிடென்ட் ஷி ஜின்பிங் மூணு பேரும் எஸ்சிஓ சம்மிட்ல ஒன்னா இருந்த ஒரு புகைப்படத்தை போட்டு நாங்கள் இந்தியாவையும் ரஷ்யாவையும் ஆழமான இருண்ட சீனாவிடம் இழந்துட்டோம் என்று தெரியுது அப்படின்னு அவர் போட்டிருந்த போஸ்டை பத்தி சொல்லி, நீங்க திரும்பவும் இந்தியாவோட பழைய மாதிரியே நட்பு கொள்ள விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ட்ரம்ப் இப்பவும் இந்தியா அமெரிக்காவோட நட்பு நாடுதான், என்னைக்கும் அது மாறாது. அது மட்டும் இல்லாம பிரைம் மினிஸ்டர் மோடி என்னைக்குமே எனக்கு ஒரு மிக சிறந்த நண்பர், எங்க நட்பு என்றென்றைக்குமே இருக்கும். அது மட்டும் இல்லாம மோடி ஒரு மிக சிறந்த பிரைம் மினிஸ்டர், அவர் மிகவும் சிறப்பானவர். ஆனா இப்போ சில நாட்களாக இந்தியாவின் நிலைப்பாட்டை நான் விரும்புறதில்ல. அதாவது இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து இவ்வளவு எண்ணெய் வாங்குறது எனக்கு மிகவும் ஏமாற்றத்தை தருது. அதனால தான் நாங்க இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி போட்டிருக்கோம். ஆனா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சிறந்த உறவு இருக்கு, அது என்னன்னைக்குமே இருக்கும். அதனால அதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம உறவுகளை குறித்து அதிபர் ட்ரம்பின் உணர்வுகளையும் நேர்மறையான மதிப்பீடுகளையும் ஆழமா பாராட்டுறேன், அதை முழுமையா நான் பகிர்ந்துக்கவும் செய்யறேன். இந்தியாவும் அமெரிக்காவும் மிகவும் நேர்மறையான மற்றும் எதிர்காலத்தை நோக்கமாக கொண்டது, விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது ட்ரம்போட இந்த கருத்துல பல பேருக்கும் பல கேள்விகள் எழுந்திருக்கு. ஏன்னா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் எப்போ அமெரிக்க பிரசிடென்ட் ஆனாரோ அப்ப இருந்து அவரோட கருத்து வேறுபாடுகள் அமெரிக்காவை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக நாடுகளையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம எலன் மஸ்கையே எடுத்துக்கோங்களேன். டொனால்ட் ட்ரம்ப் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கும் அவரு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கும் ரொம்பவே உறுதுணையா இருந்தவர். டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் கூடவே ஒரு பர்சனல் அட்வைசராகவும் இருந்தாரு. ஆனா சில நாட்கள்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் வந்து ரெண்டு பேருமே தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க. நம்மளோட எலன் மஸ்க் ஒயிட் ஹவுஸ்ல இருந்து வெளியவும் வந்துட்டாரு. இப்ப அடுத்ததா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடந்த ட்ரேட் வார யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதத்துல ஆரம்பிச்ச இந்த வரி நூத்தி ஐம்பது சதவீதம் வரையுமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு அதிபர்களும் பேசி இதை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு அவரோட கருத்துல அவர் ரொம்பவே உறுதியா இருக்கிறவரு. இப்படி இருக்க இந்தியாவை பத்தி இப்படி திடீர்னு புகழ்ந்து பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தாங்க யாருக்குமே புரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிஜமாவே அவர் உணர்வுபூர்வமா தான் இந்தியாவையும் பிரைம் மினிஸ்டர் மோடியும் பத்தி புகழ்ந்து பேசியிருப்பார்னு தோணுதா, இல்ல மீடியாவுக்கு முன்னாடி பேசுறோமே அப்படின்றதுக்காக புகழ்ந்து பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அப்படி இந்த மாதிரி உலக செய்திகளை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Star Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் என்னுடைய மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.